ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அவங்க டேடி prank பண்ண போகிறோம். டின்னி இங்கே ஒளிஞ்சிருக்கு அந்த பெட்ஷீட்குள்ளே. டிவோர்ஸை வந்து இங்கே ஒளிஞ்சிருக்கிறா. டிவோர்ஸ் அந்த பாய்க்குள்ளே ஒளிஞ்சிருக்கிறா. அவங்க டேடி வந்தோடனே prank பண்ணலான்ட்டு ஒளிஞ்சிருக்காங்க. பார்க்கலாம் இருங்க. குழந்தைங்க எங்கே கண்டுபிடி.
குழந்தைங்க அப்படியே அமெரிக்கால இருக்காங்க, எங்க ரெண்டு பேர் இருக்காங்கன்னு தெரியுது.
எங்கே இருக்காங்க? இருங்க, டிவோர்ஸாக கண்டுபிடிங்க வாங்க.
ஒண்ணுமே தெரியலடி, இப்பயும் கை தெரியல. நான் இந்த வெள்ளை ஃபேன் மடக்கி வச்சிருந்தாலா ஏதோ இது போர்வே நினைச்சிட்டேன்.
prank பண்ணியாச்சு டேடிய.
நீ சரியான ஆண்டி.
டிவோ டாடி prank பண்ணியாச்சு ஏன் டிவோ?
ஏய், இவ நல்லா ஒளிஞ்சு உட்காந்துருக்கா.